தொண்டன் நினைச்சானா மாத்திடுவான், தெரியுதா? தொண்டன் ஓட்டு போட்டானா முடிஞ்சு உன் கதை. தொண்டன் உருவாக்குன இயக்கம். எம்ஜிஆர் கருணாநிதி கட்சியை நீக்கிட்டான். அப்பாடா எம்ஜிஆர் பாயசம் சாப்பிடுறாரு, ஜாலியா இருக்காரு, போட தொல்லை இல்லடா. எம்ஜிஆர் பாயசம் சாப்பிடுறாரு, என் தொண்டன் பாயசம் சாப்பிட்டான், விஷம் சாப்பிட்டான், துடிச்சு போனார். தொண்டன் உருவாக்கின இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். தொண்டன் உருவாக்கின கட்சி, தொண்டர்களா உருவாக்கி தொண்டரை வழிநடத்தலாம். நீங்க தொண்டருக்கு வந்து நம்ம ஒரு ஆபீஸ் வச்சிருக்கோம், நம்மளே பியூன் வேலை பார்க்க முடியாது, நம்மளே கிளர்க் வேலை பார்க்க முடியாது, நம்மளே ஆபீஸ் வேலை பார்க்க முடியாதுன்னு ஒரு மேனேஜர் போடுறோம் இல்லையா? அந்த மாதிரி தொண்டர் உருவாக்க இயக்கத்துக்கு இன்னைக்கு வழிகாட்டுவதற்கு கழக பொதுச் செயலாளராக எடப்பாடி அவர்களை பொதுக்குழு சேர்ந்து தேர்ந்தெடுத்திருக்கிறோம். எடப்பாடி அப்பா பேர் யாருக்கா தெரியுமா? பிள்ளைங்க பேர் யாருக்கா தெரியுமா? தெரியாது. அவர் வந்தாரு. 1954 மே 12ஆம் தேதி பிறந்தவர். சிலுவம்பாளையத்துல 17 வயசுல கிளை செயலர் ஆகிறாரு, ஒன்றிய செயலர் ஆகிறாரு, 89 சேவல ஜெயிச்சு எம்எல்ஏ ஆகிறாரு, மாவட்ட கழக செயலர் ஆகிறாரு, நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஆகிறாரு, பார்லிமெண்ட் 98 எம்பி ஆக திருச்செங்கோடு எம்பி ஆகிறாரு, கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் வர்றாரு, ஸ்டெப் பை ஸ்டெப் பொதுத்துறை அமைச்சராக வர்றாரு, முதலமைச்சர் வர்றாரு, இன்னைக்கு கழக பொதுச் செயலாளர் இருக்காரு. திமுக நடக்குமா? திமுக நடக்குமாங்க? அவன் ட்ரேட் மார்க். இன்னைக்கு நான் சொல்றேன், நாளைக்கு இன்னைக்கு 75 வயசு, 70 வயசு, 72 வயசு ஆச்சு. ஒரு 90 வயசுக்கு அப்புறம் வேற யாரா எங்க கட்சியில யாரா இங்க இருக்க யார் வேணாலும் வரலாம், உங்கள்கிட்ட கூட யார் வேணாலும் வரலாம். இயக்கம் ஜனநாயக இயக்கம். இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜனநாயக இயக்கம். இந்த இயக்கத்தில் யார் வேணாலும் மேல வர முடியும். திமுக சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமாங்க? அவன் போர்ஜரி கட்சி, ஏமாற்ற கட்சி, மக்களை ஏமாற்றி பிராடு பண்ணி திருட்டுத்தனம் பண்ணி ஓட்டை வாங்கி கொள்ளையடிக்கணும். நான் சொல்ல, திமுகவை சேர்ந்த ஒரு மாநில அமைச்சர் சொன்னான், பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் என்ன சொன்னா, 30,000 கோடி கொள்ளையடிச்சிருக்காங்க. யாரு? குடியாத்தம் அந்த குமரன், குடியாத்த குமரன் சொன்னா என்ன சொன்னா, துரைமுருகன் 60,000 கோடி கொள்ளையடிச்சு வச்சிருக்கான். நம்ம சொன்னோமாங்க? திமுகவுடைய துணை கொள்கை பரப்பு செயலாளர் குடியாத்த குமரன் சொல்றான். என்ன பண்றது அப்புறம்? அப்ப அவன் எவ்வளவு அடிபட்டுருந்தா வரிபட்டுருந்தா சொல்லியிருப்பான். இன்னும் பாருங்க, அந்த திமுக எப்படி பேர் வைக்கிறாங்கன்னு தெரியல. திருப்பத்தூர் பக்கத்துல நரியம்பட்டு கிராமங்க, அங்க ஊராட்சி மன்ற தலைவி பேர் தெரியுமா? பாரதி. பாரதி கண்ட புதுமை பெண் என்ன பண்ணாங்க தெரியுமா? 15 வருஷமா திருடிட்டு இருக்க. அவளுக்கு ஓட்டு போட்டு என்ன பண்றது அவள் சொல்லிட்டு இருக்கு. அந்த அம்மாவுக்கு ஓட்டு போட்டு பிரசிடென்ட் ஆக்கி வச்சு என்ன கொடுமை அந்த நாட்டுல. அது போன வாரம் மெட்ராஸ் ஒரு பஸ்ல போகுது, டக்குன்னு 5 சவரன் நகை எடுத்துருச்சு. எடுத்த உடனே அந்த பறி போன பொண்ணு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுது. பஸ்ல கேமரா வச்சு பாக்குறாங்க. பார்த்தோன்னு பார்த்தா இது பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட். அட பாவிகள், அது பெரிய சொல்லுது, நான் ஒரு 15 வருஷமா, அட பாவிகள் என்னடா சர்வீஸ் பத்தி பேசுறீங்க, என்னமோ அசோக் லேலண்ட் கம்பெனில வேலை பார்த்த மாதிரி எவ்வளவு கேவலம் பாருங்க. அரக்கோணத்துல ஒரு பேர் என்ன தெரியுமா? தெய்வ செயல். எவ்வளவு பேர் வச்சுக்கான் பாருங்க. இங்க இருக்கிற புள்ளிகள்லாம் கொண்டு போய் மெட்ராஸ்ல சப்ளை பண்றான். அவனுக்கு பேரு தெய்வ செயல். என்னடா இந்த ராணிப்பேட்டை மந்திரி வச்சிருக்கான் காந்தி, பேரு காந்தி, பண்ற பூரா ஃப்ராடு வேலை. ஒவ்வொரு ரேஷன் கார்டு வைத்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் பொங்கலுக்கு இலவசமா வேட்டி சேலை வழங்கணும் எம்ஜிஆர் ஒரு ஆர்டர் போட்டார். எதுக்கு போட்டார் தெரியுங்களா? பொங்கலுக்கு புத்தாடை உடுத்த வேண்டிய இந்த நோக்கம் மட்டுமல்ல, நெசவாளர் வீட்டுல அடுப்பு எரியணும், நெசவாளர் வீட்டு பிள்ளைங்க படிக்கணும், நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு வேட்டி சேலை கொடுக்க சொல்லி இன்னைக்கு 2 கோடிக்கு மேற்பட்ட குடும்ப அட்டைகள் கொடுக்க சொல்லி எம்ஜிஆர் போட்டதுல காலங்காலமா நடந்துருச்சு. இப்ப என்ன பண்ணிட்டான் தெரியுமா? பாதி பேர் கொடுக்கறது வருஷம் வேட்டி கொடுத்தா சேலை இல்ல, சேலை கொடுத்தா வேட்டி இல்ல, அவ்வளவு ஆண்டையை போட்டான் காந்தி. அவனுக்கு பேர் காந்தி. எப்படிடா பேர் வைக்கிறீங்க? பேருக்கு ஆளுக்கு சம்பந்தமே இல்லையடா. எடப்பாடியார் ஆட்சியில கொரோனா வந்துச்சுங்க. நம்ம நேரம் பாருங்க, நமக்கு தான் கொரோனா வருது, நமக்கு தான் சுனாமி வருது, நமக்கு தான் வெள்ளம் வருது. மெட்ராஸ்ல 2015 அவ்வளவு வெள்ளம் அம்மா ஆட்சியில. 2019 எடப்பாடி ஆட்சி அவ்வளவு வெள்ளம், கரை புரண்டு போடுச்சு. ரேஷன் கார்டுக்கு பணம் கொடுத்த வேற விஷயம். அவ்வளவு வெள்ளம் வரும்போது 2015 வெள்ளம் வரும்போது ஸ்டாலின் பெங்களூர் ஓடி போயிட்டான். 19 வெள்ளம் வரும்போது திருவனந்தபுரம் ஓடி போயிட்டான். இப்படி என்ன கொடுமைன்னு கேட்டீங்கன்னா வருத்தமான செய்தி சொல்றேன். திமுக யாராவது கேளுங்க, உங்களுக்கு வருத்தமான செய்தி. 2002 புரட்சி தலைவி அம்மா அவர்கள் திமுக கருணாநிதியை கைது பண்ணி உள்ள வைக்கிறாங்க. திமுக கைது பண்ணி உள்ள வைக்கிறாங்க. கருணாநிதி அரெஸ்ட் பண்ணாங்களா? அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கிறாங்க. புரட்சிகுமார வந்து கத்துறான், டிஆர் பாலு கத்துறான், ஸ்டாலின் அடக்கலாம் ஓடி போயிட்டான். என்னடா நீ எல்லாம் மனுஷன், உன் அப்பனை ஜெயில வச்சிருக்காங்க, வந்து கத்த வேணாமா? அவ்வளவு சூரப்புலி. ஆனா எடப்பாடியார் பாருங்க, கொரோனா வந்துச்சு. கொரோனா காலத்துல அதுக்கு மருந்து கண்டுபிடிக்கப்படல, அவ்வளவு கஷ்டமான நேரம். அந்த நேரத்தில் என்ன பண்ணாரு? கொரோனா காலத்துல 2 கோடி குடும்ப அட்டைகளுக்கும் ஒவ்வொரு மாசமும் 10 மாச காலம் இலவசமாக அரிசி, பருப்பு, கோதுமை, பாமாயில், சர்க்கரை கொடுத்தமா இல்லையானே? வாங்கினீங்களா? கொடுத்தது எடப்பாடி. அது மட்டுமல்ல, சென்னையில் மட்டும் 430 அம்மா உணவகங்கள், மற்ற நகராட்சியில் மாநகராட்சியில் ஏகப்பட்ட அம்மா உணவகங்கள், அத்தனை அம்மா உணவகங்களையும் நம்ம அமைச்சர் சிபிஎஸ் உட்பட மாவட்ட கழக செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் சொந்த பணத்தை கட்டி 10 மாச காலம் 3 வேளையும் இலவசமாக உணவு போடப்பட்டதா இல்லையா நம்ம ஆட்சியில? அது மட்டும் இல்ல, பள்ளிக்கூடத்துக்கே போகாத வாத்தியார், பாடம் நடத்தாத ஹெட் மாஸ்டர், அது டிக்கெட் கொடுத்தா கண்டக்டர் இல்லையா, பஸ் ஓடாத டிரைவர், முழு சம்பளம் கொடுத்தோமா இல்லையா? சம்பளம் கொடுத்தோமே. மற்ற ஸ்டேட்ல பாதி தான் கொடுத்தான். தமிழகத்தில் அண்ணன் எடப்பாடியார் அரசு ஊழியர்களுக்கு, போக்குவரத்து ஊழியர்களுக்கு அத்தனை பேருக்கும் முழு சம்பளம் கொடுத்தாரு. நிச்சயமா கேட்பா, சம்பளம் கொடுக்க பெரிய விஷயமா? இப்ப இதை போய் பேசிட்டு தெரியல. டேய், அன்னைக்கு சம்பளம் கொடுக்கும் போது வருமானம் இல்லடா, மதுக்கடை வருமானம் இல்லை, மணல் விற்பனை இல்லை, அதுவே பத்திர பதிவுத்துறை வருமானம் இல்லை, போக்குவரத்து ஓடல, கரண்ட் பில் வசூல் பண்ணல, வருமானம் இல்லாம எப்படா கொடுத்தோம்? கொடுத்தோம்ல. கடன் வாங்கணுமா? பயந்தோமா? அஞ்சினோமா? கொடுத்தோமா இல்லையா? அதான்டா எடப்பாடியாரு. நீ கொடுத்தியா? சிந்திச்சு பார்க்கணும், எவ்வளவு பெரிய விஷயம் அது. இந்த ரத்த தடத்துல சிவாஜி படத்தில் பாடுவான் பாத்தீங்களா, வரவில்லாமல் செலவுகள் செய்து, அந்த மாதிரி வரவே இல்லாம எங்க அண்ணன் எடப்பாடியாரு அவ்வளவு செஞ்சார். அம்மா உணவு மூடல, ஹோட்டல் நிறைய ஹோட்டல் மூடிட்டான், ஹோட்டல் இல்ல இல்ல ஹோட்டல் கிடையாது. அன்னதானம் கோயில் 750 கோயில் அன்னதானம் மட்டும் கோயில் மூடி வச்சிருந்தோம் இல்லைங்களா? அந்த அம்மா உணவு இல்லைன்னா அது ஏகப்பட்டவன் செத்து போயிருப்பாங்க உண்மையிலேயே. மெட்ராஸ்ல 430 அம்மா உணவுகள். அந்த மாதிரி திட்டங்களை கொண்டு வந்தவர் புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எடப்பாடியார். ஒவ்வொரு திட்டங்களை கொண்டு வரும்போது மக்களுக்கு பயன்பட வேண்டும் இல்லைங்களா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் 1982 ஜூலை 1 சத்துணவு கொண்டு வந்தார். அதுல